எல்லோரும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இங்கு இது வந்து தேர்தல் அல்ல, யுத்தம், போர். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற யுத்தம், போர். எது எதுக்கு நடக்குது? தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர், யுத்தம். அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். போர் என்றால் யுத்தம் என்றால் ஒன்றுதான். இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் சொல்லிக் கொடுக்கிறது தான். இது மாதிரி யுத்தம் என்றால் என்ன, போர் என்றால் என்ன, ஆக எல்லாமே ஒண்ணுதானே. இவங்க சொல்லுவாங்க, பேசுறதுக்காக இழுப்பாங்களாம். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், இங்க இந்த தொகுதியில் யாரும் உங்களுக்கு எம்எல்ஏ சொல்ல முடியுமா? யாரு குளத்தூர்காரங்க? நீங்க வைங்க, நீங்க தான் நீங்க தான் எம்எல்ஏ மாதிரி எடுத்து அதை காட்டுறீங்க. இங்க வந்து ஸ்டாலின், மு க ஸ்டாலின் எம்எல்ஏ அவர்கள் இவர் சொல்றாராம், ஐயோ எனக்கு விஜயகாந்துக்கு சண்டையில பார்த்துக்கிட்டீங்களா? சண்டையில தான் உன்னை உன்னுடைய செயல்பாடுகள் உன்னுடைய குணங்களுமே உன்னை அழித்து விடும் என்று சொன்னேன். இதற்கு மேல் யாரு சொல்ல முடியும்? ஆனால் இவர் சொல்றார், நான் இன்னைக்கு தான் ஊர் ஊரா வீடு வீடா எல்லாரும் வந்து இறங்கி நோட்டீஸ் கொடுத்தா தானே எல்லாரும் இப்போ கொடுங்களேன், உங்களை யார் வேணாலும். வீடு வீடா இன்னைக்கு தான் தெரியுதா? வீடு வீடா நாங்கெல்லாம் கஷ்டப்படுறோங்கிறது இதுக்கு முன்னாடி தெரியல. அஞ்சு வருஷமாக ஏன் விஜயகாந்த் எல்லாம் கேட்கிற தைரியமாக எனக்கு யாருக்கிட்டையும் வருத்தமோ பயமோ கிடையாது. இவர் பேச தெரியுமா? பேசி பாருங்கள். ரிஷிவந்தியத்தில் வந்து நீங்களும் தான் வருவீங்களா, வந்து பேசுங்களேன் என்றால் நான் நான் உங்க தொகுதியில் தான் பேசுவேன். உண்மைகளை சொல்லுகிறேன். உண்மையை சொல்றதால் எனக்கு கூட பயம் கிடையாது. நான் பொய்யை சொன்னால்தான் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஒன்று. பொய்யை சொல்ல உண்மையை தானே சொல்றேன். சரி, நான் தெரியாம கேட்கிறேன். இவர் இருக்கார் யாரு? ஜெயலலிதா. அடுத்து ஜெயலலிதா பிரச்சனைக்கு வரும். ஆண்ட கட்சி, ஆண்ட கட்சி இப்போ ஆளுகின்ற கட்சி யார்? அதிமுக. இவர்கள் கண்டெய்னர் லாரி லாரியாக ஏற்றிட்டு போவாங்க பணத்தெல்லாம். அதை பார்த்துக்கிட்டு அந்த பணம் யாருடைய பணம்? உங்களுடைய பணம் தொண்டர்களே, உங்களுடைய பணம் தோழர்களே, உங்களுடைய பணம், ம பொதுமக்களுடைய பணம். அந்த பணத்தை அவங்க ஏற்றிட்டு போனால் அது சொன்னால் கேஸ் இங்கே
அதிமுக. இவர்கள் கண்டெய்னர் லாரி லாரியாக ஏற்றிட்டு போவாங்க பணத்தெல்லாம். அதை பார்த்துக்கிட்டு அந்த பணம் யாருடைய பணம்? உங்களுடைய பணம் தொண்டர்களே, உங்களுடைய பணம் தோழர்களே, உங்களுடைய பணம், ம பொதுமக்களுடைய பணம். அந்த பணத்தை அவங்க ஏற்றிட்டு போனால் அது சொன்னால் கேஸ் இங்கே வைகோ அவர்கள், அண்ணன் வைகோ அவர்கள் சொன்னார்களே, கேஸ் போடுங்கள் பார்ப்போம். கேஸ் போட முடியாது.
ஏன் கேஸ் போட முடியாது? உண்மை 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 உண்மையை சொல்வதுக்கு அதுக்கு ஏமல கேஸ் போடுவாங்க. அடுத்து போடட்டும். இந்த பாக்ஸ் போச்சா போகலையா போகலையாங்கிற ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இது என்ன நாங்கள் என்ன பட்டியல் போட சொல்ல முடியும்? இல்லை நீங்கள் தான் பட்டியல் போட முடியுமா? ஊழல் பணத்துக்கு பட்டியலும் போட முடியாது. யார் யார் எவ்வளோ கொடுத்தேன்னு சொன்னால் அப்புறம் நீங்கள் வருமான வரித்துறைக்கு ஏதோ ஏதோ ஒன்று நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். அதெல்லாம் எதுக்கு நம்ம நம்ம எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கணுங்கிறக்காதான் நான் அதெல்லாம் விட்டுட்டேன். ஆக இவர்களாக முன் வந்து இவர்களே கட்டிடங்கால சாட்சியை சாட்சிகள் சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட ஒரு நியூஸ், அந்த நியூஸில் என்ன நியூஸ்னா, ஒரு தாயாக இருக்கிறேன், தாய் வந்து தன் மகனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும் அப்படின்னு சொல்லிதான் சொன்னாங்க. சரி, நீங்கள் தாயாக இருங்க, உங்க யாரும் வேணாம். தாய் இப்படி தான் சாராய கடை தரணும்னு சொன்னாங்களா, தண்ணி கடை தரணும்னு சொன்னாங்க? சொல்லுங்க பாப்போம், உங்கள் மகனுக்கு என்ன செய்யணும்னா, அதான் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வந்து ப படுத்துக்கிட்டு இருக்குங்களா? ஏனென்றால் ஏன் இதெல்லாம் சொல்லுகிறேன், அதெல்லாம் இதெல்லாம் இவங்க சொல்கிறாங்க. அதனால தான் நான் முதலே சொன்னேன், இந்த போர் இது போர் அல்ல, யுத்தம். இந்த யுத்தம் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற யுத்தம். இவங்க எனக்கு என்ன கொள்கை கொள்கைங்கிறாங்க. கொள்கை எனக்கா? உங்களை போல கொள்ளையடிக்கிறது என்னுடைய கொள்கை அல்ல. உங்களை போன்று கொள்ளையடிப்பது என்னுடைய கொள்கை அல்ல. கொள்கை கொள்கை என்ன கொள்கை? அது திட்டம் அப்படிவாங்க. ஊழலை ஒழிப்பது, லஞ்சத்தை ஒழிப்பது, உண்ண உணவு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், மூணு தரேன். அப்புறம் வெளிப்படையான திட்டங்கள், வெளிப்படைத்தன்மை, வெளிப்படைத்தன்மை எல்லாத்தையுமே நான் சொல்றேன் சொல்றேன்னு தானே சொல்றேன். இதற்கு மேலே என்ன வேண்டும் என்ற கொள்கையில உங்களை போல கொள்ளையடிக்கிற கொள்கையில முரட்டு பணம் வச்சிருக்கார்கள் அண்ணா திராவிடம் முட்டாதீர்கள்னு என்கிட்ட எத்தனை பேர் சொன்னாங்க. முரட்டு பணம் எப்படா வந்துச்சு இந்த முரட்டு பணம்? அதாவது எம்ஜிஆர் இருக்கும் பொழுது ஒரு லட்சம் ரூபா இருந்துச்சு. என்னையா கொடுமை, கட்டணை விட்டு இந்த கருணாங்க இவங்க இவங்க வந்து சேர்த்தாங்களா அஞ்சு கோடி ரூபா. ஒரு கட்சியில் எப்படி வரும் அஞ்சு கோடி ரூபாங்கிற யாராவது கேட்டாங்களா? ஆனால் இன்னைக்கு ஐயா ஐயாயிரம் கோடி ஐநூறு கோடி ஏதோ இருக்குங்கிறாங்க. நம்மளுக்கு என்ன, எப்படினாலும் சேர்த்துட்டு போங்க. ஆனால் மக்கள் இன்னமும் உங்களை ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்கன்னா, என் நான் ஒரு தாய் உள்ளத்தோடு தான் மகனை எப்படி கண்டிப்பா கண்டிப்பார்களோ அதே போல் அம்மா சொல்லுகிறேன்னு கேளுங்களேன். அம்மா தான் சொல்கிறாங்க, கேட்டுக்குங்க. அம்மா தான் சொல்கிறாங்க, நீங்கள் கொள்ளையடிக்கலை, யார் வேணாலும் கொள்ளையடிங்க. அம்மா தான் சொல்கிறாங்க, யார் வேணாலும் நீங்கள் குடிங்க. அம்மா தான் சொல்கிறாங்க, யார் வேணாலும் படிங்கன்னு சொல்ல, குடிங்கன்னு தான் சொல்கிறாங்க.
காமராஜர் ஒருவர் தான் படியுங்கள் படியுங்கள் சொன்னார். ஏன்னு சொல்றேன், இங்க வந்துன்னா உண்மையில குடிங்க குடிங்கன்னு சொன்னது யாரு? ஜெயலலிதா ஒரு அம்மாவும் ஐயாவும் கலைஞர். தயவுசெய்து நீங்க அம்மா அம்மாங்கன்னா அது பெரும் வரும்னு ஜெயலலிதா மட்டும் சொல்ல, இவரும் தானே இவர் தானே இருந்தார், உடனே உட உடனே இருந்தார். மூணு நாலு வருஷம் இவர் தான் மூணு தடவை அஞ்சு தடவை உங்களுக்குள்ள சண்டை இதான் சண்டையா? நான் ஏதோ நினைச்சேன் இந்த இதான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சு தடவை முதல்வர், நான் அஞ்சு தடவை முதல்வர். உடனே இந்த அம்மா என்ன பண்ணிச்சு, மூணு தடவை முதலமைச்சர் முதல் முதலமைச்சர் தான், ரெண்டு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்துச்சான். அதனால அஞ்சு தடவை ஆயிடுச்சு. நானும் ஐந்து தடவை. நீ அஞ்சு தடவை முதலமைச்சர் இருந்து உங்களுக்குள்ள சண்டை தான். நாங்கள் நடுத்தரணும் நையாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கோம், நையாண்டி நடுத்தரம் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். தெரியல உங்களுக்கெல்லாம் கேவலமா இல்லை. ஆனால் தமிழ்நாடு எங்கே போய்கிட்டு இருக்குன்னா எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. பீகாரோட கேவலப்பட்டுக்கிட்டு இருக்கோமே. பீகார் தான் அந்த கடைசியிலேருந்து ஏறிக்கிட்டு இருக்கு. பீகார் இப்படி ஏறிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அங்கே இருந்துச்சு, தமிழ்நாடு இறங்கிட்டு இருக்கு, பீகார் ஏறிக்கிட்டு இருக்கு. இதான் நாட்டோட நினைப்பா. நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே. நத்தம் விஸ்வநாதன் அண்ணன் கோவிந்தராஜன் சொன்னார், நத்தம் விஸ்வநாதன் பேசினார், நத்தம் விஸ்வநாதன் சொன்னார், இந்தியாவில் எங்கேயாவது ஒரு இடத்துல குறைச்சாலும் அங்கே எடுக்கணும். ஏன் இந்தியாவில் எங்கேனாலும் இந்தியாவில் தானே பீகாரில் தான் முதல்ல நிதிஷ்குமார் சொன்ன மரண தண்டனை, குடித்தவர் குடித்தால் மரண தண்டனை அப்படின்னு கொடுத்தது யார்? சா சாராயம் காய்ச்சலாம் மரண தண்டனை. டாஸ்மார்க் அவர் மூட சொன்னார், மூடுறதெல்லாம் மரண தண்டனை, மூடாவிட்டால் மரண
மாட்டாங்கடி. ஏன் சொல்றேன்னா அம்மடி இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா குறைக்கவே மாட்டாங்க. ஏன் இதெல்லாம் சொல்லுகிறேன்னா இவங்க ஏன் இதை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் வருது வருமானம், அடுத்தவங்களுக்கு அப்படிது. திராவிட முன்னேற்ற கழகத்தை மிரட்டுறதுக்கு ஐயோ நாங்கள் அஞ்சு வருஷம் சாராய கடை தர தெரியும் என்ன சொல்கிறோம், உடனே அஞ்சு வாங்கினப்போ மிடாஸ் ஆறாவது ஜெயலலிதா வந்து கமிஷன் கொடுக்குறேன்னா அதுக்கு ஆறாவது கம்பெனி மிடாஸ் சொல்லும்போது மிடாஸ் அழிப்பேன் மிடாஸை குறைப்பேன்பாங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு எவ்வளோ வருமானம் வரும்? முப்பதாயிரம் கோடி வருமானம் வந்து அவங்களுக்கு எவ்வளோ வரும்? சாராய கடை நடத்துகிறவங்களுக்கு அரசாங்கத்துக்கு முப்பதாயிரம் கூட சாராய கடை நடத்துகிறவங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் என்பதை நீங்களே யோசிச்சு பாருங்கள் என்பதை கூறிக்கொள்ளுகிறேன் மக்களே. ஏன்னா இந்த இந்த தேர்தலை இன்னமும் நீங்கள் மூணு நாள் கண்ண மூடுவீங்களா? இல்லை எங்கள் கட்சியான வேட்பாளர்களான எனக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமான எனக்கும் ஒரு சனத்தை வாக்களிக்கணும் ஒரு சொன்ன ஒரு சொன்னபடி மக்கள் நல கூட்டணி இருக்கின்ற நாலு பேர் அண்ணன் வைகோ அவர்கள், அண்ணன் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள், என் சகோதரர் திருமால் திருமால் வளவன் அவர்கள், அதுபோக முத்தரசன் அவர்கள், நாலு பேர் இருக்காங்க. அவங்க தமிழ் மாநில கருத்தில் எங்களை ஐயா சின்ன ஐயா நீங்க வந்திருக்கீங்கன்னா சரி, நீ கை தட்டுற பார்த்தா நம்ம ஆளுங்க வந்திருக்காங்க. சின்னையா அவர்கள் அவர்கள் ஏன்னா எல்லா கட்சிகளும் வரணும், வந்தால்தானே இவங்களுக்கு இவங்களுக்கு போய் ஷாக் ஆடுறாங்க, அசர்றாங்க. ரெண்டு பேரும் அசரா. அதாவது இவங்க எப்படின்னா ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்றது, குழப்பத்தை உண்டு பண்ணி அதில் குளிர்காயறது திமுகவோட வேலை. குழப்பத்தை உண்டு பண்ணி உங்களை குளிர்காய வைக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேலை. ஆனா அவர் சொல்றாரு, இன்னும் நாங்க வந்து எங்க ஏதோ அப்போ சொல்றாரு, முடியட்டுமா விடியட்டுமா விடியட்டும் முடியட்டுமா, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாராம். இது முடியட்டும் விடியட்டுமா முடியட்டும் விடியட்டும்னு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாராம். அதுல அவர் பேசிக்கிட்டு வந்தாரா, அங்க ஏதாவது தப்பு இருந்தானே மன்னிச்சுங்க, என்ன மன்னிச்சுங்கன்னு சொல்லி இன்னும் தப்பு குறையாம பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே. உங்களை மக்களா மன்னிக்கிறது மண்ணு மக்கள் மன்னிப்பார்களா இல்லை யார் மன்னிக்கணும் என்பது நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நான் அதிக நேரம் பேசவில்லை என்று வருத்தப்படுகிறார். ஏன் நான் அதிக நேரம் பேச, நான் பேசாதது எவ்வளவோ பேசிட்டேன். எல்லாரும் திட்டு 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 திருந்தலையவங்க சந்த இந்த அண்ணாதிமுக திமுக இன்னும் திருந்தலையும் தலைமை பெருமக்கள். ஆனால் திட்டா என்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு சுத்தாத தலைவர்கள் சுத்தாத கா கால் பதிக்காத இடமே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறுல சுத்தினேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சுத்தினேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு ஆறுக்கு இடையில பதிமூணு இடைத்தேர்தலில் சுத்தி இருக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் சுத்தினேன். அப்பதான் தொண்டையில புண்ணு கட்டிச்சு, என்னால் பேச முடியல. இருந்தும் உங்களை எல்லாம் பகல் வெயில் என்று பார்க்காமல் சுத்தினேன். அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் நான் சுத்தினேன், எனக்கு கிடைச்சதெல்லாம் பார்த்தேன். ஆனால் மக்கள் இன்னைக்கும் எனக்கு வந்து வாக்களித்து கொண்டிருந்தாங்க. அந்த வாக்குகள் அப்பொழுது முதல் தடவை நான் சந்திச்சேன் எட்டு புள்ளி மூணு எட்டு சதவீதம். இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் கிடைக்காத ஒரு ஓட்டு மக்கள் எனக்கு கொடுத்தார்கள். அதே போல பத்து சதவீத ஓட்டு அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் மக்கள் கொடுத்தார்கள். யாரு கொடுத்தார்கள்? விஜயகாந்த். இந்த விஜயகாந்த் கொடுத்தார்களே மக்கள். அந்த மக்கள் யார்? இளைஞர்கள், படித்தவர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள். ஆக இந்த நாலு பேரும் உள்ள விவசாயிகள், எத்தனை பேர் பொதுமக்கள் பொதுவாக விவசாயிகள் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்தாலும் எனக்கு ஓட்டு போட்டாங்க. விஜயகாந்த் நல்லவன் வல்லவன்ங்கிறதுக்காக என் விஜயகாந்த் விட என்னுடைய கூட்டணி கட்சி நண்பர்கள் எல்லோரும் நல்லவர்கள். ஏன் என்றால்னா என் சகோதரர் இருக்கார, யார சொன்னேன், என் சகோதரர் திருமாவளவன், அவரு சொல்லுவாராம் பல தடவை பல வேலைகள் சொல்லுவார். அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு அவர் பேசல. இல்லாட்டி என் எனக்கு அண்ணனாக இருக்க வைகோ அவர்கள் பேசியிருக்க வேண்டும் உங்கள் முன்னால். உங்கள் வண்டவாளங்கள் தண்டவாளங்களில் ஏறி இருக்குமே, அவரும் பேசவில்லை. ஆக என்னடா, ஏன்னா அவங்கெல்லாம் சுத்துறாங்க ஒரு மாசம். அவர் சுத்தும் பொழுது நானும் செல்றேன்.
நானும் போறேன். ஒரு நாளைக்கு ரெண்டு இடங்கிற மாதிரி, ஒரு நாளைக்கு ரெண்டு இடமாக நானும் சுத்துறேன். ஆக இந்த யுத்தம் இப்ப நடக்கிற இந்த யுத்தத்தில் யாரு ஜெயிப்பாங்கன்னு யாரு சொல்றது? மக்கள் நீங்கள் தான் சொல்லணும். யாரு ஜெயிப்பாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். நம்பலாமா? பின்னாடி சொல்லுங்க, முன்னாடி இருக்க உங்களை சொல்ல, பின்னாடி சொல்லுங்க. பின்னாடி கையை தூக்கி கையாட்டுங்க. எல்லாரும் நம்பலாமா? நம்பி விஜயகாந்த் சொல்லுகிறேன் சொல்லுகிறேன் செல்றேன். உங்களை நம்பிதான் சொல் சொல்றேன். ஆயிரம் நடக்கின்ற இந்த யுத்தம், இந்த யுத்தத்துல தர்மத்துக்கு அதர்ம தர்மம் நாங்கெல்லாம் ஆறு பேர், அதர்மம் யாருக்கு இருவர். அந்த அதர்மத்தை செய்கிற யார்? ஜெயலலிதா அவர்களும் கலைஞர் அவர்களும் ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேரும் அதர்மத்தின் வித்துக்கள். அந்த வித்துக்களுக்கு ஆயிரம் விழுகுகள் இருக்கும். அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. அதை பத்தி நீங்களும் கவலைப்படாதீங்க. அதே போல எங்களுக்கும் ஆயிரம் வித்துக்கள் இருக்கு, ஆயிரம் வீரர்கள் இருக்கு, ஆயிரம் ஆயிரம் இருக்கும், ஆயிரத்துக்கு ஆயிரம் அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் பார்த்துக்கிறோம். இந்த ரெண்டு பேருக்கும் பணம் முரட்டு பணத்தை வச்சிருக்காங்கிறாங்க. முரட்டு பணமா இல்லை மக்களுக்கு முன்னாடியே முரடாது கரடாது. நினைத்தால் மக்கள் வாக்களித்தால் இந்த கருப்பு மையம் நம்பி கையில வைக்கிற மையம் நம்பி தான் நீங்கள் ஆட்டம் போடுறீங்க. இந்த மையம் மறந்துட்டா வைக்கிற மையம் மக்கள் மறந்து மாற்றி ஓட்டு போட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆகையால மக்களை நீங்கள் நல்ல வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல நல்ல இந்த இது வந்து இந்த யுத்தத்தில் நாங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நான் அதிக நேரம் பேசல வருத்தப்பட்டுக்கிறாங்க. நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி, வணக்கம்.